இந்த ஆள் அவன் நின்று இடத்துல இருந்து லைட்டா எடுத்து வைக்க ட்ரை பண்றான் உடனே கீழே விழுந்துடுறான் அதுக்கப்புறம் அவனை சுத்தி என்ன நடக்குதுன்னு அவனுக்கு போயிட்டு இருக்கும்போது கொடுத்தாலே அந்த பக்கம் பறந்து போய் விழுகிறான் கொஞ்சம் நேரம் கழிச்சுதான் அவனுக்கு ஒரு விஷயம் தெரிய வரும் அவன் பூமியில் இல்லைன்னு வேற ஏதோ கிரகத்துல இருக்கான் கிராஃபிட்டி ரொம்ப கம்மியா இருக்கு லைட்டா லைட்டா ஜம்ப் பண்ணி பார்க்குறான் அவனுக்கு பேலன்ஸ் கிடைக்கும் அதுக்கப்புறம் ஜம்ப் பண்றான் ரொம்ப பயங்கரமா ஹைட்டா போகிறான் ஒரு மலையை அசால்ட்டா தாண்டிடுறான் இவனை பார்த்துட்டு அந்த கிரகத்துல வாழ்றவங்க இவனை பிடிக்கிற கேட்கறதுக்காக வந்துடுறாங்க இவன் எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அவனுக்கு இருந்து தப்பிக்க முடியல அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து அவனை புடிச்சு கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறானுங்க இவனை உட்கார வச்சு ஒரு ரூல்ஸ் போடுறாங்க நாங்க சொல்றது நீ கேட்டாகணும் இல்லைன்னா அவனை கொன்றுவோம்னு சொல்றாங்க கொஞ்சம் கூட காதல வாங்கிக்காம அவங்க முன்னாடி எச்சியை துப்புறான் இவங்க எல்லாத்தோட லீடர் ஒருத்தன் வந்து இவனை உடனே அடிச்சு போட்டுறான் இவன் மயக்கம் போட்டதுக்கு அப்புறம் இவனை கூட்டிட்டு போய் தனியா கட்டி வச்சு இவன் வாயில ஏதோ ஊத்தி ஏதோ ஒரு லிக்விட்குள்ள அவனை போட்டு அவன் மேல பவுடரை போட்டு விட்டுடுறாங்க ஒரு நாள் நைட்டு இவனை சுத்தி யாருமே இருக்க மாட்டாங்க இங்க இருந்து எப்படியா தப்பிச்சாகணும்னு சொல்லிட்டு கையில கட்டின சங்கிலி இழுக்க அது கையோட அந்த வந்துடும் அங்க இருந்து தப்பிக்கிறதுக்காக ஜம்ப் பண்றேன்